வேண்டுகோள், என்னுடைய வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு கமெண்ட்களும் லைக்குகளும் என்னை இன்னும் அதிகமாக இஸ்லாத்தை பற்றிய விமர்சனங்கள் செய்வதற்கும், நீங்கள் ஷேர் செய்வதால் இன்னும் அதிக மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய புரிதலும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தும். நன்றி.
நபிகளுடன் உடலுறவு கொள்வது இன்று ஹாப்சாவின் முறை. நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அவரது பணிப்பெண் மரியா குப்தியாவும் அவரது அறையில் இருந்தார். நபிகள் நாயகத்திற்கு அலெக்சாந்திரியா மன்னர் அளித்த பரிசு மரியா. அவள் மிகவும் கவர்ச்சிகரமான மற்றும் காமவெறி கொண்ட இளம் பருவத்தினராக இருந்தாள். அவளை பார்க்கும் எந்த ஆணுக்குள்ளும் அவள் காம இச்சைகளை தூண்டிவிடுவாள். எந்த ஆண்களுக்கும் இல்லாமல் நபிக்கு 30 ஆண்களின் பாலியல் வலிமையை Allah கொடுத்திருந்தான். புகாரி தொகுதி 1 புத்தகம் 5 268 குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஹஃப்ஸா, உங்க அப்பா உங்களை அவர் வீட்ல தேடிக்கிட்டு இருக்காரு.
ஓஹோ, சரி ரசூலல்லாஹ், நான் அவரிடம் சென்று வருகிறேன்.
மரியாவிடம் தனியாக இருக்க உமர் அவளை பார்க்க விரும்புகிறார் என்று ஒரு போலியான சாக்குடன் ஹப்சாவை அவரது தந்தையின் வீட்டிற்கு அனுப்பினார்.
அம்மா, அப்பா எங்கே?
அவர் பாக்கியாவுக்கு அருகிலுள்ள அல் மனாசே வயலுக்கு மலம் கழிக்கச் சென்றுள்ளார்.
அவர் எந்த எங்களுடைய வீட்டின் பின்னால் உள்ள வயலுக்கு போகல.
ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் மலம் கழிக்கும் இடத்தில் அவரும் மலம் கழிப்பதுதானே சுன்னத்தாகும்.
நான் அவருக்காக காத்திருப்பேன்.
அவர் வருவதற்கு நீண்ட நேரமாகலாம். ஏனென்றால் அவர் நபிகளின் மனைவிகளை அங்கே உளவு பார்க்க ஒளிந்து கொள்கிறார்.
நபியின் மனைவிமாரை உளவு பார்ப்பது எதற்காக?
அவர்கள் மலம் கழிக்க வரும்போது quran சூரத்துல் அசாப் வசனம் 59 படி ஹிஜாப் போடுகிறார்களா என்று உறுதி செய்வதற்காக. இந்த வசனம் உங்கள் தந்தையின் வேண்டுகோளுக்கிணங்க Allah வால் அனுப்பப்பட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
Sahih al bhukari பாகம் 8 புத்தகம் 74 6 657. ஆயிஷா ஹமர் பின் அல் கத்தாப் Allah வின் தூதர் ஸல் அவர்களிடம் உங்கள் மனைவிகள் முக்காடு போட்டுக் கொள்ளட்டும் என்று கூறுவார்கள். ஆனா அவர் அவ்வாறு செய்யவில்லை. நபிகளாரின் மனைவிமார்கள் இரவில் அல் மனாசிக்கு மட்டுமே மலம் கழிக்க செல்வது வழக்கம். ஒருமுறை ஜமாயின் மகள் சவுதா மலம் கழிக்க சென்றாள். அவள் ஒரு உயரமான பெண்மணி. உமர் பின் அல் கத்தாப் ரலி அவர்கள் அவர் குழுவாக மலம் கழிக்கும் போது அவரை பார்த்து பின்வருமாறு கூறினார்கள்.
நான் உன்னை அடையாளம் கண்டு கொண்டேன், ஓ சௌதா. உங்களை நன்றாக மறைத்துக் கொள்ளுங்கள், இது Allah வின் கட்டளை.
உமர், நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்? என்ன பார்த்துட்டு இருந்தியா? அஸ்தகிபிருல்லா, உனக்கு என்னாச்சு? என்ன பிரச்சனை? இது அருவருப்பாயிருக்கு.
Sahih al bhukari தொகுதி 1 புத்தகம் 8 யா 395. உமர் பின் விவரித்தார். அல் கத்தாப் Allah 3 விஷயங்களில் என்னுடன் உடன்பட்டு வசனங்களை அருளினான். அவற்றில் ஒன்று பெண்களின் முக்காடு பற்றிய வசனம்.
சரி, நான் நீண்ட நேரம் காத்திருக்க முடியாது. நபியுடன் உடல் உறவு கொள்வது இனரைக்கு என் முறை. நபி காத்துக்கிட்டு இருப்பார்.
படுக்கையில் தீர்க்கதரிசி, ஆனால் காத்திருக்கவில்லை.
ரசூலல்லாஹ் எங்கே?
Maria, Maria.
ஓ.
ஓ ஓ, எப்படி உங்க அப்பா எப்படி இருக்காரு?
ரசூலுல்லாஹ், என் வேலைக்காரியை படுக்கையில் அனுபவிக்க என்னை பொய் சொல்லி ஏமாற்றினாய்.
ஹப்சா, கொஞ்சம் பார்த்து மரியாதையா பேசு. quran சூரா அல் அசாப் வசனம் 32 கூறுகிறது, நபியின் மனைவிகளே, நீங்கள் Allah வின் தூதரிடம் கண்ணியமான முறையில் பேச வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் இழிவாக நடக்காமல் இருந்திருந்தால் நான் நபிசல் அவர்களிடம் கண்ணியமாக பேசுவேன்.
அடிமை பெண்களுடன் உடலுறவு கொள்வது இழிவான செயல் அல்ல. Allah எனக்கு ஹலால் ஆக்கியுள்ளார். quran சூரா அல் அசப் வசனம் 50, முஹம்மது அடிமை பெண்களுடனும் சிறைப்பிடிக்கப்பட்ட பெண்களுடனும் உடலுறவு கொள்வது உங்களுக்கு ஹலால் ஆகும்.
உங்களுக்கு யார் ஹலால் யார் இல்லை என்று எல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் ஒரு பெண் ஒட்டகத்துடன் உடலுறவு கொள்ளலாம், ஆனால் நான் அதை என் படுக்கையிலும் என் இரவிலும் விரும்பவில்லை.
ஹாப்சா, கொஞ்சம் பொறுமையா இரு. நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த சம்பவத்தை உங்களுக்கும் எனக்கும் இடையில் ஒரு ரகசியமாக வைத்திருங்கள். நான் இனி ஒருபோதும் மரியாவை தொடமாட்டேன் என்று யாரிடமும் சொல்ல வேண்டாம். கொஞ்சம் கூல் டவுன், கொஞ்சம் குளிர்ந்த தண்ணீரை குடி.
சரி, உங்களுடைய சத்தியத்தை நான் நம்புகிறேன். எனக்கு இப்போது அல்மோனாசிக்கு செல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது.
தரான் வசனம் 1 மற்றும் 2 quran சூராவின் வெளிப்பாடு. சிறிது நேரத்திற்குப் பிறகு ஹாப்சா திரும்பி வந்தார். தன் கணவன் மீண்டும் மரியாவுடன் படுக்கையில் இருப்பதைக் கண்டாள்.
ரசூலுல்லாஹ், உங்களுக்கு ஞாபக மறதியா? இனி அவளை தொடமாட்டேன் என்று நீ சொல்லியிருந்தாய்.
ஆமாம், நான் செய்தேன். ஆனால் நீங்கள் சென்ற பிறகு Allah quran சூரா அத்தாரிம் வசனத்தை அருளினான் என்கிறார் முஹம்மது. உம் மனைவியின் திருப்தியை அடைவதற்காக Allah உங்களுக்கு ஹலால் ஆக்கியிருக்கும் போது ஏன் விலக்கிக் கொண்டீர்?
நீங்க பண்ண சத்தியம் என்னாச்சு?
தாரீம் வசனம் 2 வசனத்தில் quran சூராவின் மூலம் Allah என் சத்தியத்தை முறித்தான். Allah உங்கள் சத்தியத்தை முறித்தான். Allah உங்கள் மௌலா.
மறுநாள் காலையில் ஃபஜர் தொழுகையை முடித்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் திரும்பிய போது, நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் தினமும் போல மகிழ்ச்சியுடன் சலாம் கூறுவதற்கு பதிலாக அவரை இழிவாக பார்த்து மௌனமாக உபசரித்தார்கள்.
காலை வணக்கம் ஓ ஆயிஷா. வணக்கம் ஜுவாரியா. வணக்கம் என் அன்பே ஷைனாப்.
நமது தீர்க்கதரிசி எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாரோ, ஹாஃப்ஸா நேற்றிரவு நடந்த சம்பவத்தை மற்ற எல்லா மனைவிகளிடமும் வெளிப்படுத்திவிட்டார் என்பதை உடனடியாக அறிந்திருந்தார். அவர்கள் தற்செயலாக மரியாவை அவளுடைய அழகுக்காகவும் அவள் மீதான காமத்துக்காகவும் வெறுத்தனர்.
ஆனால் நேற்றிரவு மரியாசுடன் நடந்த சம்பவத்தை நீங்களே ரகசியமாக வைத்துக் கொள்ளச் சொன்னேன். நான் உன்னை நம்பினேன். அதை ஏன் பரப்பினாய்?
நான் பரப்பினேன் என்று உங்களுக்கு யார் அறிவித்தது?
Allah எனக்கு அறிவித்தான். quran சூரா தீம் வசனம் 3. நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் தம் மனைவிகளில் ஒருவரிடம் ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை ஒப்படைத்திருந்தார்கள். பின்னர் அதை அவள் பரப்பினாள். Allah அதை அவனுக்கு அறிவித்தான். பின்னர் மனைவியிடம் கூறினார்.
இதை உனக்கு யார் சொன்னது என்று கேட்டாள்.
அதற்கு அவர், அதை எனக்கு Allah கூறினான், எல்லாம் அறிந்தவன், எல்லாம் தெரிந்தவன் என்று கூறினார்.
ஹப்சா பயத்தில் நடுங்க ஆரம்பித்தான். Allah நபிகளாருக்காக உளவு பார்க்கிறான் என்பதையும் அவருடைய மனைவிகள் அந்தரங்க பேச்சுக்கள் வம்பு பேசுகிறார்கள் என்பதையும் அவள் அறிந்திருக்கவில்லை. கோபம் கொண்ட நபி அசல் அவர்கள் கோபம் கொண்ட தம் மனைவிமார்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அப்போதுதான் அங்கு வந்திருந்த அவர்களுக்கு Allah விடமிருந்து பின்வரும் பயமுறுத்தும் செய்தியை அறிவித்தார்கள்.
quran சூரா அத்தாரிம் வசனம் 5. முஹம்மது உங்கள் அனைவரையும் விவாகரத்து செய்தால் அதற்கு ஈடாக Allah அவருக்கு வழங்குவான். கீழ்ப்படிந்து நடக்கும் பக்தியுள்ள உங்களை விட சிறந்த மனைவியராவார்கள்.
அந்த செய்தி பயந்த மனைவிகளுக்கு மரண தண்டனை. முந்தைய வசனத்தின்படி நபிகளாரின் மனைவியை மணக்க எவருக்கும் அனுமதியில்லை என்பதால் விவாகரத்து என்றால் தனியாக சாக வேண்டியதுதான்.
quran சூர் அத்தாரிம் 10 மற்றும் 11. ஒருபுறம் Allah வின் நபிகளான நூஹ், லூத் ஆகியோரின் மனைவிகள் தங்கள் கணவர்களிடம் தவறாக நடந்து கொண்டதால் அவர்கள் நரக நெருப்பில் தள்ளப்பட்டனர். மறுபுறம் காபீரான பார்வோன் மனைவி, அவள் நல்ல நடத்தையுள்ளவனாக இருந்ததால் அவளுக்கு சொர்க்கம் வழங்கப்பட்டது.
மனைவிமார்கள் அனைவரும் கதறி அழுதனர். பட்டினி கிடந்து சாவது ஒன்றுதான், நரக நெருப்பில் என்றென்றும் எரிவது என்பது வேறு.
சரி சரி, நான் உங்கள் அனைவர் மீதும் பரிதாபப்படுகிறேன். என்ன இருந்தாலும் நான் ஒரு இரக்கமுள்ள தீர்க்கதரிசி. நான் quran சூரா அனிசா வசனம் 34 ஒரு மாதத்திற்கு உங்கள் அனைவருடனும் உடலுறவில் இருந்து விலகியிருப்பேன். ஒழுங்கு நடவடிக்கையாக.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் ஒரு மாத காலம் தனது மனைவிகள் அனைவரையும் சந்திக்க வேண்டாம் என்று முடிவு செய்ததற்கு காரணம் ஒரு மாதம் முழுவதையும் மரியாவுடன் தனியாக பபடுக்கை அனுபவிக்க விரும்பியதே ஆகும்.
நான் மிகவும் புத்திசாலி. இது ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடித்தது போன்றது.
Sahih al bhukari தொகுதி 3, புத்தகம் 43, 648 ஹஃப்ஸா ஆயிஷாவிடம் வெளிப்படுத்திய இரகசியத்தின் காரணமாக நபி தனது மனைவிகளிடம் செல்லவில்லை. மேலும் அவர் தனது மனைவிகள் மீது கோபமாக இருப்பதால் ஒரு மாதத்திற்கு அவர்களிடம் செல்ல மாட்டேன் என்று கூறினார். மரியாவை நெருங்க மாட்டேன் என்று Allah சத்தியம் செய்தபோது இப்ராஹிம் என்ற ஆண் குழந்தையை மரியாவை கருவுறச் செய்து நபியின் மனைவிமார்களின் துயரத்தில் பங்கெடுக்கவும் Allah முடிவு செய்தான். இது நபிகள் நாயகம் மிகவும் விரும்பிய மற்றும் 9 மனைவிகளில் எவராலும் பிரசவிக்க முடியாத ஒன்று.
ஓ Allah என்னை மிகவும் ஆசீர்வதிப்பார். எனக்கு மிகவும் அழகான ஜாரியா கிடைத்தது மட்டுமல்லாமல் அவளிடமிருந்து ஒரு மகனையும் பெற்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக இப்ராஹிம் 2 வயதாக இருந்தபோது இறந்தார்.